துணிச்சலான தீபாவை பார்க்கணும். யாரடி அந்த பிரபாகர்? அவன் என்ன உன் தலையெழுத்த மாத்தி எழுதுற கடவுளா? அவன் உன்னை தூக்கி போட்டுட்டா உன் வாழ்க்கையே போயிடுமா? உன் மேல பொய்யான பழிய போட்டு உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டா உன்னை அழிச்சிடலாம்னு நினைக்கிறான். அவன் நினைப்புக்கு நீ ஏன் பலியாகுற? அவன் அழிக்க நினைச்சா நீ வாழ்ந்து காட்டணும்டி. தோக்கடிக்க நினைச்சா ஜெயிச்சு காட்டணும். எல்லா தப்பையும் பண்ணிட்டு அவன் அங்க சந்தோஷமா இருக்கான் ராஸ்கல். அவனே சந்தோஷமா இருக்கிறப்போ தப்பே பண்ணாத நீ ஏன் வருத்தப்படணும்? உன்னை அவன் ஜெயிச்சிட்டதா மிதப்புல இருக்கான்டி. தீபாவோட கதையை முடிச்சிட்டோன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கான். அப்படி இல்லடா ராஸ்கல், உன் முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுறேன்னு அவன் புத்தியில நீ உரைக்கிற மாதிரி செஞ்சு காட்டணும்டி. அப்படி செஞ்சு காட்டினாதான் நீ தீபா. என்னோட தீபானா அப்படிதான் செய்வா. இப்படி முடங்கி போய் மூலையில எல்லாம் உட்கார மாட்டா. ஏய், நீ எதுக்காகடி பிறந்த? பிரபாகருங்கிற முட்டால கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டியெல்லாம் பெத்துக்கிட்டு அவனுக்கு சேவகம் பண்ணவா? உனக்குன்னு ஒரு லட்சியம் இல்ல? உனக்குன்னு ஒரு கனவு இல்ல? நல்லா படிக்கணும், பேர் எடுக்கணும், பெரிய கம்பெனில வேலையில சேர்ந்து நிறைய சம்பாதிக்கணும்னு உனக்கு ஆசை இல்ல? அதுதானடி உன்னோட கனவு. அதுக்கு தானே இவ்வளவு நாள் கஷ்டப்பட்ட. எவனோ ஒருத்தன் உன்னை சீண்டிட்டான்னு எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வந்து நிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்ல? சராசரி பொண்ணுங்க தான் கல்யாணம், குடும்ப வாழ்க்கை, புருஷன் அது இதுன்னு பெருசா நினைப்பாங்க. அது கைவிட்டு போனா வாழ்க்கையே போயிடுச்சுன்னு கவலைப்படுவாங்க. ஆனா நீ அப்படி இல்லடி. எதையாவது சாதிக்கணும்னு நினைக்கிறவ. இப்படி படுத்துட்டு இருந்தா சாதிக்கவே முடியாது. நிமிர்ந்து நில்லுடி, சாதிச்சு காட்டு. உன்னை விட பெரிய கஷ்டம் வந்தவங்க எல்லாம் நல்லா தாண்டி இருக்காங்க. உனக்கு என்ன டைவர்ஸ் தானே ஆச்சு? உனக்கு தடையா இருந்த ஒண்ணு விலகுனதா நினைச்சுக்கோ. அவன.